ப்ரோக்கோலி கிரேவி எப்படி செய்வது பார்க்கலாம் வாங்க. ஒரு ப்ரோக்கோலி எடுத்துக்கிட்டேன், நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தேவையான மசாலா பார்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா பவுடர், ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், தேவையான எண்ணெய். இப்போ பூவெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பட்டை, சோம்பு, லவங்கம், மசாலா பொருட்கள், 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு பிரிஞ்சி இலை, தேவையான உப்பு, 2 வெங்காயம், ஒரு தக்காளி. இப்போ தக்காளி வெங்காயமும் நல்லா கட் பண்ணி போட்டுக்கலாம். மிக்ஸி ஜாரில் 2 வெங்காயம் போட்டுக்கிட்டேன், ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டுக்கிறேன். இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த பூவை நல்லா போட்டு ஒரு மஞ்சள் தூள் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம்.
போடு.
இப்போ கொதிக்கட்டும்.
சீக்கிரம்
இப்போ நல்லா கொதிச்சு இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம் பூவை. தண்ணி தேவையில்ல. ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் போட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கரம் மசாலா போட்டுக்கலாம். இப்போ நல்லா பொரியட்டும். இப்போ அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். அப்படியே சிம்மில் வச்சு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிட்டேன்.
காட்டு. ஆமா. ஓகே ஓகே, நான் போடு. காமிச்சிட்டு போடு.
இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம்.
போடு.
இப்போ பூவும் போட்டுக்குவோம். இப்போ அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். இந்த கிரேவி வந்து சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு பண்ணி கொடுங்க, ரொம்ப உடம்புக்கு நல்லது. கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ கிரேவி ரெடியாக எடுத்து நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.